எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஆசைகள் இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல நிச்சயம் இருக்க முடியாது. ஒரு வகையில பார்க்கிறப்ப பலருக்கும் இந்த ஆசை அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு உந்து சக்தியா தான் இருக்கும். ஆசை தீவிரமாகறப்பதான் அதோட விருப்பங்கள்லாம் மாறுது. நம்மளுடைய நியாயமான விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற்றி தரக்கூடிய அந்த தெய்வம் அன்னை அபிராமியை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். உலகிற்கே சக்தி அளிக்க கூடியவளா, நம்மிடம் இருக்கக்கூடிய தீமைகளை அழிப்பவளும் ஆகிய பார்வதி தேவி கருணை நிறைந்தவளா அபிராமி அன்னையா திருக்கடையூர்ல வீற்றிருக்கிறா. சில நூற்றாண்டுக்கு முன்னாடி திருக்கடையூர்ல வாழ்ந்து வந்த அபிராமி அன்னையோட தீவிர பக்தரா வாழ்ந்த அபிராமி பட்டர் அந்த அபிராமி அன்னை மீது இயற்றிய பாடல் தொகுப்பு அபிராமி அந்தாதின்னு சொல்லப்படுது. இறைசக்தி மிகுந்திருக்கக்கூடிய அபிராமி சந்தியோட இந்த பாடல் வரிகளை துதித்து வர்றதால நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்துமே அபிராமி அருளால நிச்சயமா நிறைவேறும். நாம தொடர்ந்து இந்த பதிவுகளை அன்னையோட சக்தி பீடங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில அன்னையோட சக்தி பீடங்கள்ல ஒன்னா பார்க்கப்படுறதுதான் இந்த அபிராமி அம்மனோட சந்ததி. ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில். இந்த தலம் அஷ்ட வீராட்டனத்துல எட்டாவது வீராட்டன தலமா திகழுது. வேண்டியதை வேண்டுபடி அருளக்கூடிய கற்பக விருட்சமா அருள் புரியறோதான் இந்த அன்னை அபிராமி. சரபோஜி மன்னர் ஆட்சி காலத்துல பக்தர் ஒருத்தருக்காக அபிராமி அம்பாள் தை அமாவாசைய முழு பௌர்ணமியாக்கி அபிராமி அந்தாதி அருள செய்த தலம்தான் இந்த தலம். இங்க இருக்கக்கூடிய அன்னை அபிராமி தன்னை வழிபடுற பக்தர்களோட வாழ்வுல இருள் நீக்கி ஒளியேற்றி வைத்து அவர்கள் வேண்டியதையெல்லாம் அருள் செய்றா. அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில்ல வருடா வருடம் சித்திர மாதம் மகம் நட்சத்திரத்துல காலசம்ஹார பெருவிழா ரொம்ப சிறப்பா நடைபெறும். இதை தரிசிச்சா ஆயுள் பலம் கூடுங்கிறது தான் பக்தர்களோட நம்பிக்கை. இந்த தளத்துல அம்மையும் அப்பனும் நேருக்கு நேர் நோக்கியபடி சன்னதி கொண்டிருக்கிறாங்க. மூலவர் மேற்கு பார்த்தும் அபிராமி அம்பாள் கிழக்கு பார்த்தும் அமைய பெற்றிருக்குரிய சிறப்புக்குரிய தலம் தான் இந்த நித்திய திருக்காலியான தலமா பார்க்கப்படுது. அதனால இந்த திருத்தலம் திருக்கடவூர்ல பூர்ணாபிஷேகம், நூறு வயது பூர்த்தி, கனகாபிஷேகம், சதாபிஷேகம், பீமர சாந்தி, மணிவிழா, ஆயுஷ யோகம் மாதிரி செஞ்சுக்கிட்டா ஆயுள் நீடிக்குங்கிறதா நம்பிக்கை. இந்த சடங்குல பதினாறு கலசங்கள் வச்சு அருகில நவதானியங்கள்ல நவகிரகங்களும் ஆவாகனம் செஞ்சு ஹோமம் செய்யறாங்க பக்தர்கள். அமிர்த கடேஸ்வரர் லிங்கத்துல யமன் வீசிய பாசக்கயிற்றின் தடத்தை இன்னைக்கும் சுவாமி பாலாபிஷேகம் செய்யறப்ப காணலாம். திருக்கடவூர் கோவில்ல முதல்ல வழிபட வேண்டிய மூர்த்திகள்ல அகத்தியர் வழிபட்ட பாபகரேஸ்வரர் தான். இவங்களை வணங்கின பின்னாடி மற்ற சுவாமிகளை வழிபட வேண்டுங்கிறதா ஐதீகம். இந்த இருவரையும் வணங்குறப்ப பாவங்கள் நீங்கி புண்ணியம் உண்டாகிறதா நம்பிக்கை. புண்ணியகரேஸ்வரருக்கு சன்ன தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. சித்தர்கள் பலர் வழிபாடு செஞ்ச தலமா பார்க்கப்படுது. அதுல முக்கியமானது பாம்பாட்டி சித்தர். நவகிரக சன்னதி இங்கு கிடையாது. கிரகசாந்தி செய்கிறவங்க காலசங்கார மூர்த்திக்கு தான் பூஜை செஞ்சு பலனை பெறுறாங்க. மேலும் இந்த கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய அமிர்த கடேஸ்வரர் ஆண்டவரை பத்தி பார்க்கலாம். இந்த கோவில்ல பக்தர்கள் அருள் பாவிக்கிற லிங்கமா தான் சுயம்புவா தோன்றிருக்குது.
இங்க வீற்றிருக்கக்கூடிய மூலவர் ஒரு லிங்கமா இருந்தாலும் உத்து பார்க்கிற சமயத்துல மற்றொரு லிங்க பிம்பமா நம்ம கண்ணுக்கு புலப்படக்கூடியதுதான் இந்த கோவிலோட தனி சிறப்பு. சிவபெருமான் யமனை காலால எட்டி உதச்சு சம்ஹாரம் செய்த திருத்தலமா பார்க்கப்படுது. மிருகண்டு முனிவருக்கும் மதுவத்தி அம்மைக்கும் நீண்ட நாட்களா குழந்தை வரம் இல்லாத சமயத்துல முனிவர் சிவனை நினைச்சு செஞ்சு கடும் தவத்தின் மூலமா ஒரு வரத்தை பெறுறாரு. அந்த ஈசன் சிவனின் வரத்தினால முனிவருக்கும் மருத்துவதி அம்மைக்கும் பிறந்த குழந்தைதான் மார்க்கண்டேயன். மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயசு ஆனதுமே ஆயுள் முடிஞ்சுடுன்னு வரலாறுல நமக்கு தெரிஞ்சிருப்போம். தன் பிறப்பு பற்றிய ரகசியத்தை தெரிஞ்சு கொண்ட மார்க்கண்டேயன் நூத்தி ஏழு சிவத்தலங்களை தொடர்ச்சியா வழிபட்டு வராரு. நூத்தி எட்டாவது திருக்கடையூர் இருக்கிற சிவத்தலத்துல வந்து தரிசனம் செய்யறாரு. அன்னைக்குதான் மார்க்கண்டேயனுக்கு கடைசி நாளாகவும் இருந்தது. யமதர்மன் மார்க்கண்டேயனோட உயிரை பறிக்கிறதுக்காக பாசக்கயிற்று வீச நேரா வந்துடுறாரு. யமனை பார்த்து பயந்து மார்க்கண்டேயன் ஓடி சென்று அமிர்த கடேஸ்வரரை இறுக கட்டி கொன்றாரு. யமன் பாச கைத்த வீச அந்த கயிறு மார்க்கண்டேயர் மீது மட்டும் விழாமல் லிங்க உருவுல இருந்த அமிர்த கடேஸ்வரன் சேர்த்து சுருட்டி போட்டு இழுத்துடுச்சு. இதனால எம்பெருமானுக்கு கோபம் அடைஞ்சு சிவபெருமான் யமதர்மனை கீழே தள்ளி சூலாயுதத்தால சம்ஹாரம் செய்துறாரு. அதுக்கு பின்னாடி மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறா இருக்கவும் சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய வரத்தை சிவபெருமான் அழித்து விடுறாரு. யம தர்மராஜா இல்லைன்னா இந்த பூமி இயங்காது. இறப்பு இல்லாத பூலோகத்தை பூமாதேவி எப்படி தாங்குவான்னு நினைக்கிறார். பாரம் தாங்காத பூமாதேவி ஈசனிடம் வேண்டி முறையிட கோபம் தணிஞ்ச சிவபெருமான் யமதர்மனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து சிவபெருமான் யம தர்மராஜாவின் உயிரை பறித்ததும் இந்த தலம்தான், உயிர் கொடுத்ததும் இந்த தலம்தான்னு பார்க்கப்படுது. காலனை சம்ஹாரம் செய்ததால இந்த தலத்தை சிவபெருமான் கால சம்ஹார மூர்த்திங்கிற பெயர் கொண்டு விளங்குறார். ஒரு முறை சிவபெருமான் தரிசனம் செஞ்சு ஞான உபதேசம் பெறறதுக்காக பிரம்ம கைலாயத்துக்கு போறாரு. ஆனா அந்த சமயம் பிரம்மாவிற்கும் சிவபெருமான் ஞான உபதேசம் தரல. அதுக்கு பதிலா அவர் கையில வில்வ விதையை கொடுத்து பூலோகத்துல இந்த விதைகள் விதைக்கப்பட்ட ஒரு நாளைக்குள்ள வில்வ மரம் எங்கு வளருதோ அந்த இடத்துல ஞான உபதேசம் தர்றதா சொல்லிடுறாரு. இதை நிறைவேற்ற பிரம்மா பூலோகத்துக்கு வந்து சிவனை நினைச்சு வில்வ விதைகளை விதைச்ச இடம்தான் இந்த தலம். அந்த இடத்துல சிவபெருமான் பிரம்மாவிற்கு காட்சி தந்து ஞான உபதேசத்தை கொடுத்து விட்டு செல்றார். பிரம்மனுக்கு காட்சி அளித்த எம்பெருமான் இந்த திருத்தலத்துல ஆதி வில்வநாதராகவும் தனி சன்னதியில பக்தர்களுக்கு இன்றளவிலும் காட்சி தர வர்றது சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. அடுத்ததா பாற்கடல்ல தேவர்கள் அமிர்தத்தை எடுத்ததுமே விநாயகர் வணங்காம அதை பருக போறாங்க. இதை கண்ட விநாயகர் அமிர்த குடத்தை எடுத்து மறைச்சு வச்சிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் விநாயகர் வணங்கி அமிர்தத்தை பெற்று சிவபூஜை செய்யறதுக்காக இந்த தலத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த சமயம் அந்த அமிர்த குடம் இருந்த இடத்திலிருந்து ஒரு சுயம்புலிங்கம் உருவாகுது. அமிர்தத்தில் இருந்து தோன்றியதாலதான் இங்க இருக்கிற சிவபெருமான் அமிர்த கடேஸ்வரங்கிற பேர்ல பேர் பெற்று இருக்கிறார்னு சொல்லுது தல வரலாறு.
மேலும் அமாவாசையை பௌர்ணமியாகிய அபிராமி அம்மனை பத்தி பார்க்கலாம். திருக்கடையூர் அபிராமி அம்மன் ஆலயத்துல பட்டராக இருந்தவர் சுப்பிரமணியன். இவர் தை அமாவாசை நாள்ல கோவில்ல அபிராமி அம்மனை நினைச்சு ஆழ்ந்த தியானத்துல இருந்தார். அப்போ தஞ்சை தலைநகராக கொண்டு ஆண்ட மராட்டிய மன்னர் திருக்கடையூர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வராரு. அங்கிருந்து பலரும் அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஆனா அபிராமி அம்மன் சன்னதியில இருந்த சுப்பிரமணிய பட்டர் மன்னரை கவனிக்காம தன்னை மறந்து அபிராமி அம்மனை நினைச்சு ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறாரு. இதை கண்ட மன்னர் சுப்பிரமணிய பட்டர் தியானத்துல இருந்து விழிச்சதுமே இது இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். அப்ப சுப்பிரமணிய பட்டர் அபிராமி அம்மனோட திருமுகத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு பௌர்ணமின்னு தவறா சொல்லிடுறார். இதனால கோபம் அடைஞ்ச மன்னர் இன்னைக்கு இரவு வானில முழு நிலவு நீ காட்டணும்னு சொல்றாங்க. முழு நிலவு தோன்றலைன்னா உங்களை அக்னி குண்டத்துல ஏத்திடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. மன்னர் அங்கிருந்து அகன்ற பின்னாடிதான் சுப்பிரமணிய பட்டருக்கு தான் தவறா அமாவாசைனால பௌர்ணமின்னு சொன்னது நினைவுக்கு வருது. இதனால அச்சமடையக்கூடிய சுப்பிரமணிய பட்டர் அபிராமி அம்மனை நினைச்சு வழிபட தொடங்கினார். இது ஒரு புறம் இருக்க அபிராமி அம்மன் சன்னதி எதிர் சுப்பிரமணிய பட்டர் அக்னி குண்டத்துல ஏற்ற ஏற்பாடு தொடங்குச்சு. எரிய நெருப்பு மேல தொடங்கக்கூடிய உரியில சுப்பிரமணிய பட்டர் ஏற்றப்படுறாரு. சுப்பிரமணிய பட்டரும் அபிராமி அந்தாதி பாடல்களை பாடத் தொடங்குறாரு. எழுபத்தி ஒன்பதாவது பாடலை சுப்பிரமணிய பட்டர் பாட தொடங்குறப்ப அன்னை அபிராமி அம்மன் வானில காட்சி தந்து தன்னோட இடது காதுல இருந்த சந்திர தாடாகத்தினை கலற்றி வானில வீசுறா. அது பல கோடி நிலவின் ஒளியே அந்த அமாவாசை வானில வெளியிட்டது. இதனால அமாவாசை இருள் நீங்கி வானில முழு பௌர்ணமி நிலவு தோன்றியது. உரியின் கீழே மூடப்பட்டிருந்த மூட்டப்பட்டிருந்த நெருப்பு முழுவதுமே நறுமண மலர்களா மாறி இருந்துச்சு. மன்னர் உள்பட அங்கு கூடியிருந்த எல்லோருமே அபிராமி அம்மனோட அருளையும் சுப்பிரமணிய பட்டரோட பக்தியை நினைச்சு மெய்சிலிர்த்து போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமே தை அமாவாசை தினத்தன்னைக்கு அபிராமி அம்மன் சன்னதி முன்னாடி அபிராமி அந்தாதி பாடப்படுறதும் பௌர்ணமி தோன்ற நிகழ்வும் நடத்தி காட்டப்படுது. மேலும் எறிபத்த நாயனார் குரு பூஜையை பத்தி பார்க்கலாம். கொங்கு நாட்டுல இருக்கிற கருவூர்ல அவதரித்தவர் தான் எறிபத்த நாயனார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒருத்தர். முன்னொரு காலத்துல புகழ் சோழர் சொல்லக்கூடிய மன்னர் கரூர் மாநகரம் ஆண்டு வராரு. அதே நகர்ல சிவகாமி ஆண்டாருங்கிற சிவபக்தர் வசித்து வராரு. அவங்க நாள்தோறுமே அதிகாலையில எழுந்து நந்தவனத்துக்கு சென்று பூக்களை பறிச்சுட்டு வந்து பசுபதீஸ்வரருக்கு சமர்ப்பிச்சு வணங்கி வர்றதா வழக்கமா கொண்டிருந்தாங்க. புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு நந்தவனத்துல பூக்களை பறிச்சு இறைவனுக்கு கொண்டு செல்றப்ப சிவகாமி ஆண்டார் முனிவர் பட்டத்தை யானை கீழே தள்ளி பூக்குடலை தட்டிட்டு செல்லுது. இதனால பூக்கள் எல்லாம் கீழே சிதறிச்சு. அதை பார்த்து கோபம் அடைஞ்ச சிவகாமி ஆண்டவர் சிவசிவானு கத்தி மாதிரியே சாலையில விழுந்து கிடக்கிறாரு. அப்போ அந்த வழியா வந்த எறிபத்த நாயனார் நடந்தது கேட்டு சிவபூஜைக்கு தடை ஏற்படுத்தின யானையும் அதோட பாகனையும் தன்னோட கையில வச்சிருந்த இளமொழிஞ்ச வேலால வெட்டி வீழ்த்துறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட புகழ் சோழ மன்னன் படைகளோட அங்க வந்து விசாரணை நடத்துறாரு. அப்போ எறிபத்த நாயனார் மீது எந்தவித தவறும் இல்லைங்கிறதையும் பட்டத்து யானையால தான் தவறு நிகழ்ந்ததுன்னு தெரிஞ்சு ரொம்ப மனம் வருந்துறார்.
பட்டத்து யானை இந்த நாட்டுக்கு சொந்தங்கிறதால நானும் அதுக்கு ஒரு காரணம்னு சொல்லி தன்னோட தலையை துண்டிக்கிற மாதிரி தன்னுடைய உடைவாளை உருவி எறிபத்த நாயனார்ட்ட வழங்குறாரு. அப்போ சிவபெருமான் உமாதேவியோட விண்ணுல காட்சியளிக்கிறார். இறைவனுக்கு பூக்களால செய்யப்படுற பூஜையோட அருமை குறித்தும் சிவத்தொண்டர்களோட பக்தியை உலகுக்கு தெரியப்படுத்துங்க வகையில தான் நாங்க நடத்திய நாடகம் இதுன்னு பின்னாடி உயிரிழந்த யானையும் அதோட பாகர அனைவரையுமே உயிர் பயிர் செய்றார். இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய குரு பூஜை நடக்கக்கூடிய தலமும் இந்த தலம்தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல திருக்கடையூர் அபிராமி பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.